Hello friends, welcome to வான் சிறப்பு சமையல். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி துவரைக்காய் மசாலா கூட்டு. இது வந்துட்டு இட்லி, தோசை, ரைஸ் எல்லாத்துக்கூடயும் ரொம்ப நல்லா காம்பினேஷனாக இருக்கும். இந்த துவரைக்காய் வந்துட்டு வின்டர் சீசனில் ரொம்பவே நல்லா கிடைக்கும். அதை வாங்கிட்டு இந்த மாதிரி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ அதுக்கு ஒரு மசாலா அரைச்சிடலாம். தேங்காய், சீரகம், சோம்பு, இஞ்சி, பூண்டு, கருவேப்பிலை எல்லாமே சேர்த்து இந்த அளவுக்கு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ குக்கரில் தேங்காய் எண்ணெய் சேர்த்துட்டு கடுகு, கருவேப்பிலை, மெல்லிசாக கட் பண்ணி வச்சுருக்க ஒரு பெரிய வெங்காயம், தக்காளி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். ஒரு காஞ்ச மிளகாய் சேர்த்து அது கூட வதக்கிக்கோங்க. இப்போ கூட்டுக்கு தேவையான அளவு உப்பு, 1/4 டீஸ்பூன் மஞ்சள்தூள், ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துட்டு நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் கலந்து விட்டுறலாம். அது கூடவே க்ளீன் பண்ணி வச்சுருந்த பயிரையும் சேர்த்து 2 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுறலாம். அதில் நம்ம அரைச்சி வச்சுருந்த மசாலா பேஸ்ட்டு சேர்த்து கூட்டுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டு கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்து குக்கரோட லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணி ஒரு 6 விசிலுக்கு விட்டு எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், நம்மளோட டேஸ்டியான துவரக்காய் மசாலா கூட்டு ரெடி ஆயிருச்சு. இது இட்லி, தோசை, சாதம் எல்லாத்துக்கூடயும் ரொம்ப நல்ல காம்பினேஷனாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for